வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் பிரிவு கவிதை, ஒரு பெண் பாடுவது போல் இன்றைய கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மனமே மனமே மறந்துவிடு, நினைவே நினைவே உறங்கிவிடு. மனமே மனமே மறந்துவிடு, நினைவே நினைவே உறங்கிவிடு. நடந்தது எல்லாம் நாடகமே, நாயகனின் உள்ளமெல்லாம் கள்ளமே. மனமே மனமே மறந்துவிடு. விழியே நீயும் ஏன் கலங்குகிறாய், விழியே நீயும் ஏன் கலங்குகிறாய். உருவம்தானே உனக்கு தெரியும், உள்ளத்தை எப்படி நீயும் அறிவாய். இமைக்கதவை நானும் மூடியிருந்தால் மனக்கதவு திறந்திருக்குமா? மலைபோல் ஆசை வளர்ந்திருக்குமா? வழி தெரியாத வனத்தில் வாடி நிற்பேனா? வழி தெரியாத வனத்தில் வாடி நிற்பேனா? மனமே மனமே மறந்துவிடு, நினைவே நினைவே உறங்கிவிடு. கடலின் ஆழம் அளந்து பார்க்க கருவி உண்டு, கடலின் ஆழம் அளந்து பார்க்க கருவி உண்டு. உள்ளத்தின் ஆழத்தை அளக்க என்ன உண்டு? உள்ளத்தின் ஆழத்தை அளக்க என்ன உண்டு? தனியே நானும் தவிக்கிறேன் இன்று. பாலிலே கலப்படம் என்றால் பார்த்து தெளியலாம், சொல்லாடலில் கல்லாடம் இருந்தாலும் கண்டு தெளிந்து விடலாம். பாலிலே கலப்படம் என்றாலும் பார்த்து தெளியலாம், சொல்லாடலில் கல்லாடம் இருந்தாலும் கண்டு தெளிந்து விடலாம். நெஞ்சத்தில் இருக்கும் நஞ்சை நானும் எப்படி அறிவேன்? நெஞ்சத்தில் இருக்கும் நஞ்சை நானும் எப்படி அறிவேன்? மனமே மனமே மறந்துவிடு, நினைவே நினைவே உறங்கிவிடு. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.